வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், அப்புறம் உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவராசிகளுக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிறகடிக்க ஆசை சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் செம்மையா சண்டை வந்துடுது. உங்க அப்பா எங்க போனார்னே தெரியல, ஆனா அதை பத்தி நீ கவலைப்பட மாட்டியா அப்படின்னு ரோஹிணி கேட்க, எதுக்கு கவலைப்படணும், அவர் என்ன தொலைஞ்சா போயிருக்காரு, எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்க கூடாதுன்னு தான் கிளம்பி போயிருக்காரு அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி அவரை பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அந்த ஆள் எப்பவுமே இப்படிதான், எனக்காக எதுவுமே பண்ண மாட்டாரு. இதே அந்த முத்து மட்டும் கேட்கட்டுமே, உடனே தூக்கி கொடுத்துருவாரு. இப்ப நான் கடன் அடைக்கணுமே, என்ன பண்ணுவேன்? வந்தவன் எப்படி மிரட்டிட்டு போனான் பார்த்தல்ல அப்படின்னு கொஞ்சம் கூட நாக்குல நரம்பே இல்லாம பேசுற மனோஜ் அடுத்து அவ்வளவுதான் பயந்துடுறாரு. பணத்தை கொடுக்கலன்னா என்ன பண்ணுவான்னே தெரியல, என்ன கடத்துவான் இல்ல உன்னை கடத்திக்கிட்டு போவான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆமா இன்னும் அது மட்டும்தான் பாக்கி அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி அங்கிருந்து வெறுப்பா நகர்ந்து போயிடுறாங்க. அதனாலதான் நான் சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னு கேட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ மட்டும்தான். இப்ப எங்க அப்பா காணாம போனதுக்கும் நீ மட்டும்தான் காரணம் அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணிக்கு தாங்க முடியாத அதிர்ச்சி. நீயா மனோஜ் இப்படி பேசுற அப்படின்னு அதே அதிர்ச்சியோட கேட்க, ஏன் என்னை பார்த்தா பேய் பிசாசு மாதிரி தெரியுதா? அதெல்லாம் என் மேல எதுவும் வராது, சும்மா என்னை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காத, உன்னால எனக்கு பிரச்சனை மட்டும்தான் வருது, போ அந்த பக்கம்னு பயங்கர வெறுப்போட சொல்லிட்டு போக, நான் இவ்ளோ போய் சொன்னது, இவ்ளோ ஃப்ராடுத்தனம் பண்ணது, இத்தனை திட்டம் போட்டதெல்லாம் இதுக்குதானா அப்படின்னு ரொம்பவே நொந்து போய் பாக்குறாங்க ரோஹிணி. முத்துவும் மீனாவும் பைக்ல வந்து ஒரு இடத்துல நிறுத்துறாங்க. எல்லா இடத்துலயும் மழை பெஞ்சிருக்கு. மீனா வண்டியில இருந்து இறங்க ஹெல்மெட்டை கழட்டிக்கிட்டு, பரசு மாமா வீட்டுல தான் இருக்காரு, நீ உள்ள போ அப்படின்னு முத்து சொல்ல, என்ன மட்டும் போக சொல்றீங்க, நீங்களும் வாங்கங்கிறாங்க மீனா. மீனா நான் வரல, நீ போயிட்டு வா அப்படின்னு முத்து சொல்ல, மாமாவை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டாமா, அவர் இங்க இருந்தா நீங்க தான் பேசி கூட்டிக்கிட்டு வரணும் அப்படின்னு மீனா சொல்ல, நாம இங்க தேடி வருவோம்னு அப்பாவுக்கே தெரியாதா, அவர் இங்க இருக்க மாட்டாரு அப்படின்னு முத்து ஸ்ட்ராங்கா சொல்ல, அப்புறம் எதுக்குங்க இங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு மீனா கேட்க, பரசு மாமாவுக்கு சொல்லாம அப்பா எதுவுமே செய்ய மாட்டாரு, அப்பா எங்க இருப்பாருன்னு மாமாவுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு முத்து சொல்ல, அப்ப அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க மீனா. மீனா எப்படியும் அப்பா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்லி வச்சிருப்பாரு, மாமா தான் அவருக்கு உயிர் நட்பாச்சே, அப்பா சொல்ற மாதிரி தான் அவரும் கேட்பாரு, நாம என்ன விசாரிச்சாலும் அவர் எதுவும் சொல்ல மாட்டாரு அப்படின்னு முத்து சொல்ல, சரி இப்ப என்ன பண்ணலாங்கிறீங்க அப்படின்னு மீனா என்னதான் செய்யறதுன்னு குழம்பி போய் கேட்க, நான் அவருக்கு தெரியாம இங்கேயே வெயிட் பண்றேன், நீ உள்ளர போய் அவர்கிட்ட பேச்சு கொடு, அவர் பேசுறத வச்சு உனக்கு ஏதாவது அறிகுறி தெரிஞ்சதுன்னா நீ உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கிறாரு முத்து. அதுக்கு நீங்களே வந்து பேசி கேட்டுக்கலாம்ல அப்படின்னு மீனா கேட்க, இல்ல மீனா, நான் ஒரு காரணமா தான் வெளியில நிக்கிறேன்னு சொல்றேன், நீ உள்ளர பொண்ணு முத்து சொல்ல, சரிங்க அப்படின்னு மீனா திரும்பி நடக்க ஆரம்பிக்க, மீனா ஒரு நிமிஷம்னு கூப்பிடுறாரு முத்து. அவங்க என்னன்னு திரும்பி வந்து நிக்க, நான் இங்க நிக்கிறேன்னு மாமாவுக்கு தெரிய வேண்டாம், நான் வந்த மாதிரியே நீ காட்டிக்காத, நீ தனியா வந்ததாவே இருக்கட்டும் அப்படின்னு முத்து சொல்ல, எதுக்கு இதெல்லாம் பண்றீங்கன்னு ஒண்ணுமே தெரியல, எப்படியோ மாமா திரும்ப வீட்டுக்கு வந்தா சரி அப்படின்னு மீனா சொல்ல, வர வைக்கதான் இதெல்லாம் பண்றேன், நீ போங்கிறாரு முத்து. ம் அப்படின்னு திரும்பி போறாங்க மீனா. முத்து மறுபடியும் ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு யூட்டர்ன் போட்டு அங்கிருந்து போயிடுறாரு. வெளியில சத்தம் கேட்கவும், பவானி சீக்கிரமா ஆட்டோ வந்துருச்சு அப்படின்னு பரிசு சொல்லிட்டு இருக்க, இதோ வந்துட்டேன்ப்பா நான் அவரோட பொண்ணு சவுண்டு கேக்குது. அவரு எழுந்து வெளியே போலான்னு பாக்க மீனா வாசப்படியில வந்து நிக்கிறாங்க. பரிசுக்கு கொஞ்சம் ஷாக் அடிச்ச மாதிரி தான் இருக்கு. அவரு அப்படியே நிக்க, என்ன அங்கிள் எதுவுமே பேசாம பாத்துக்கிட்டே இருக்கீங்க, உள்ள கூட வர சொல்ல மாட்டீங்களான்னு உள்ளர வந்து நிக்கிற மீனா கேக்குறாங்க. ஆ ஆ வா வாமா உட்காருமா, உன்னை பார்த்த உன்னை கை கால் ஓடல அதுதான், உட்காருமா, முத்து வரல அப்படின்னு பயங்கரமா தடுமாறுறாரு பரசு. இல்ல அங்கிள் அவரு வரலன்னு மீனா சொல்ல, என்ன விஷயமா திடீர்னு வந்திருக்கன்னு பரசு கேக்குறாரு. உடனே மீனாவோட முகமெல்லாம் கசங்கி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பரசுவும் கொஞ்சம் பதட்டமா, என்னம்மா ஏன் அழுகுற, கண் கலங்குற அப்படின்னு கேக்குறாரு. வீட்டுல நடந்த பிரச்சனையில திடீர்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு மாமா எங்கேயோ போயிட்டாருங்க அங்கிள் அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாரு அவரு. சமாளிச்சுக்கிட்டு, ஆ முத்து கூட என்கிட்ட போன் பண்ணி விசாரிச்சாமா, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலமா, அண்ணாமலை மனசு உடைஞ்சு போய்தாம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு பரிசு சொல்ல, குடும்பம் எப்பவுமே ஒத்துமையா இருக்கணும்னு தான் மாமா ஆசைப்படுவாரு. நேத்து சொத்து பிரிக்கிற பேச்சு வந்தோடனே அவரால் தாங்கிக்க முடியல. எங்க போனாரு என்ன ஆனார்னு எதுவுமே தெரியல. அவரை நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு அங்கிள் அப்படின்னு மீனா சொல்ல, இல்லம்மா அண்ணாமலை அப்படின்னு ஏதோ சொல்ல வந்துட்டு, இல்லம்மா அண்ணாமலைக்கு எதுவும் ஆயிருக்காதுமா, கவலைப்படாதீங்க, அவர் எப்படியும் திரும்பி வந்துருவாரு. அவரு குடும்பத்து மேல ரொம்ப பாசம் உள்ளவருமா, அவருக்கு இந்த குடும்பத்தை விட்டா வேற எதுவும் தெரியாதுமா, அதனால அவர் அப்படியெல்லாம் விட்டுட்டு போக மாட்டாரு அப்படின்னு சமாளிக்கிறோன்றது தெரியாத அளவுக்கு சமாளிக்கிறார் அவரு. மீனா கொஞ்ச நேரம் அமைதியா எங்கேயோ பார்த்துட்டு, மாமா இல்லாம வீடே ஒரு மாதிரியா இருக்கு அங்கிள், யாருக்கும் எந்த வேலையுமே ஓடல, அத்தையும் ரொம்ப பயந்து போயிருக்காங்க, ஆளாளுக்கு ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மீனா சொல்ல, வீட்டுல இருக்கும்போது அவர் பேச்ச கேட்டிருந்தா அவர் ஏமா கிளம்பி போக போறாரு? ஒரு மனுஷன் கூட இருக்கும்போது அவர் பேசுற வார்த்தை காதுல விழாது, இல்லாத போதுதான் அருமை புரியும்னு தத்துவம் எல்லாம் பேசுறாரு பரசு. மீனா கண் கலங்கி, என்னைக்குமே நாங்க மாமா பேச்ச மீறி நடக்க போறதில்ல அங்கிள், அவர் திரும்பி வந்தா மட்டும் போதும், உங்களுக்கு மாமா எங்க இருக்காருன்னு தெரிஞ்சா சொல்லுங்க அங்கிள் அப்படின்னு மீனா சொல்ல, உம் அப்படின்னு தயங்கிட்டு நிக்கிறாரு. என்ன கோவமா இருந்தாலும் மாமா உங்ககிட்ட எதுவும் சொல்லாம இருக்க மாட்டாரு, உங்களுக்கு மாமா எங்க இருக்காருன்னு தெரியும்ல அங்கிள்ங்கிறாங்க மீனா. இல்லம்மா அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாதுமா எனக்கு தெரிஞ்ச உங்ககிட்ட சொல்ல மாட்டேனாமா அப்படின்னு பரசு சொல்லிட்டு இருக்கும் போதே, அப்பா டிஃபன்லாம் கட்டிட்டேன்ப்பா அப்படின்னு பவானி வந்து நிக்கிறாங்க. அந்த பொண்ணு மீனாவை பார்த்ததும் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டு, அக்கா வாங்கக்கா, எப்ப வந்தீங்க, எப்படி இருக்கீங்கன்னு அவசரமா கேட்டு முடிக்கிறாங்க. இப்பதான் பவானி, நீ எப்படி இருக்கேன்னு கேக்குறாங்க மீனா. நீ எப்ப வந்தன்னு மீனா கேட்க, அவங்க அப்பா பக்கத்துல வந்து நின்னுகிட்டு, ஆ நல்லா இருக்கேன்க்கா, வந்து ரெண்டு நாள் ஆச்சு அப்படின்னு கொஞ்சம் பார்வை இங்கேயும் அங்கேயும் பார்த்துட்டு சொல்றாங்க பவானி. அது சுந்தரி ஒரு கல்யாணத்துக்காக ஊருக்கு போயிருக்காமா, பவானி தான் வந்து எனக்கு சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பரசு சமாளிச்சிட்டு இருக்க, அப்பா அக்கா வர்றாங்கன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட கேக்குற பவானி, அக்கா உட்காருங்க, உங்களுக்கு நான் டீ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல பவானின்னு கூப்பிடுறாங்க மீனா. ரெண்டு போன பவானி திரும்பி பாக்குறாங்க. நீ யாருக்கு சாப்பாடு பேக் பண்ணிருக்க அப்படின்னு மீனா கேட்க, பவானி என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்பாவை பாக்குறாங்க. ஆ அது வந்து ரெண்டு பேரும் ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ ஆளுக்கு ஒன்னு சொல்லிட்டா போச்சேன்னு. சொல்லுமா கேக்குறாங்கல்ல, எனக்கு தான் சொல்லுன்னு பரசு எடுத்து கொடுக்குறாரு. ஆமாக்கா, அப்பா தான் ஒரு வேலையா வெளியில போறாரு, ஹோட்டல் சாப்பாடு அவருக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, அதனாலதான் அவருக்கு சாப்பாடு கட்டி கொடுத்தேன் அப்படின்னு பவானி சொல்லிட்டு இருக்க, பரசு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. மீனா ரெண்டு பேரையும் நம்பாம பாத்துட்டு இருக்க, பரசுவோட மொபைல் ரிங் ஆகுது. அச்சச்சோன்னு பரசு பாத்துட்டு இருக்க மீனா டிஸ்பிளேவை பாக்குறாங்க. அதுல அண்ணாமலை காலிங்னு வந்துகிட்டு இருக்கு. உடனே பரசு பாஞ்சி போன் எடுத்து மறைச்சிக்கிறாரு. நீங்க பேசிட்டு இருங்கம்மா, எனக்கு முக்கியமான ஒரு போன் வந்திருக்கு, பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நழுவிடுறாரு. ஒரு ரூம்குள்ள வேகமா வர்ற பரசு கதவை சாத்திக்கிட்டு, அண்ணாமலை மீனா வீட்டுக்கு வந்திருக்காப்பா. இல்ல இல்ல நான் எதுவும் சொல்லல, ஆனா பார்க்க பாவமா இருக்குப்பா. சரி சரி நீ கோவப்படாத, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்ப்பா, இப்ப நான் அங்கதான் வர்றேன். ஆ ஆ ஆமாப்பா அப்படின்னு பரசு பேசிட்டு இருக்க மீனா அவங்க பேசுற சத்தம் ஏதாவது கேக்குதான்ற மாதிரி ரூமை பாத்துட்டு இருக்காங்க. முத்து அண்ணன் எப்படி இருக்காருங்கக்கா அப்படின்னு பவானி அவங்களோட கவனத்தை திசை திருப்ப, ஆ நல்லா இருக்காரு அப்படிங்கிற மீனா உங்க அப்பா மாமாவை பத்தி எதுவும் சொன்னாரான்னு அந்த பொண்ணுகிட்டயே கேட்டுடுறாங்க. பவானி அமைதியா தரைய பார்த்துட்டு இருக்க, சொல்லு பவானி, மாமா வீட்டை விட்டு போயிட்டாரு, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அப்படியாக்கா எனக்கு எதுவும் தெரியாதுக்கா அப்படின்னு அவசரமா சொல்லி வைக்கிறாங்க. உங்க அப்பா எதுவும் சொல்லலையா? எங்க மாமா எங்க இருக்காருன்னு அவருக்கு தெரியாதா அப்படின்னு மீனா கேட்க, எனக்கு தெரியாதுக்கா, நீங்க உட்காருங்க, கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வந்துடுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு டிஃபன் பாக்ஸை வச்சுட்டு அங்கிருந்து போறாங்க. என்ன ரெண்டு பேரும் வித்தியாசமா நடந்துக்கிறாங்க, சம்திங் ஃபிஷ்ன்னு நினைக்கிற மீனா உடனே மொபைல் எடுக்கிறாங்க. முத்துவுக்கு கால் பண்ண அவர் கால் அட்டன் பண்ணி சொல்லு மீனாங்கிறாரு. ஏங்க நீங்க சொன்னது சரிதாங்க, பரசு அங்கிளுக்கு மாமா எங்க இருக்காருன்னு தெரியும், ஆனா சொல்ல மாட்டேங்கிறாருங்கிறாங்க மீனா. சொல்ல மாட்டாருங்கிறது தான் தெரியுமே, வேற ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு முத்து கேட்க அவர்கிட்ட பவானி சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்குறா. என்னன்னு கேட்டா பரசு அங்கிள் வெளியில போறாரு, அவருக்கு ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்காது, அதனாலதான் நான் கட்டி கொடுக்குறேன்னு சொல்றா அப்படின்னு மீனா சொல்ல நல்லா சமாளிக்கிறாங்க. அப்பாவுக்கு தான் கொண்டு போறாருங்கிறாங்க முத்து. ஆமாங்க, எனக்கும் அப்படிதான் தோணுது. இப்ப கூட பரசு அங்கிளுக்கு போன் வந்தது, மாமா பேர் தான் வந்தது. ஆனா அவர் போனை மறைச்சி உள்ளர எடுத்துட்டு போய் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப கண்டிப்பா அப்பாவை பார்க்க தான் அவர் கிளம்பி போறாரு. சரி ஒன்னு செய், நீ ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு போயிடு, நான் அவர் எங்க போறாருன்னு பாக்குறேன்னு முத்து சொல்ல, ஆ சரிங்கன்னு போனை வைக்கிறாங்க மீனா. மீனா போனை வைக்க பரசுவும் பேசிட்டு வெளியில வர்றாரு. அக்கா உட்காருங்க, டீ போட்டுட்டு இருக்கேன், எடுத்துட்டு வரேன் அப்படின்னு பவானி சொல்றாங்க. இல்ல பவானின்னு மீனா சொல்ல, உட்காரு மீனா, இருந்து டீ சாப்பிட்டுட்டு போமா, நான் ஒரு அவசர வேலையா வெளியில போகணும், வந்துடுறேங்கிறாரு பரசு. பவானி அந்த கேரியர் எடுமா அப்படிங்கிறவர் அதை வாங்கிக்கிட்டு, வயிறு கொஞ்சம் சரியில்லைம்மா, வெளியில சாப்பிட்டா பிரச்சனை ஆயிடுது, அதான் எங்க போனாலும் கேரியர்ல எடுத்துட்டு போயிடுறேன், என்னம்மா பண்றது, வயசாயிடுச்சு இல்லையா அப்படின்னு அவர் தூக்குற கேரியருக்கு ஆயிரத்தெட்டு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காரு பரசு. சரிம்மா நான் கிளம்புறேன், நீ உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருமா, வீட்டுல யாரையும் கவலைப்பட வேணான்னு சொல்லுமா, அண்ணாமலை கட்டாயம் வந்துருவாரு அப்படின்னு பரசு சொல்ல, அப்படின்னு மாமா உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு மீனா கேட்க, ஆ ஆமாமா அப்படின்னு உளறிட்டு மறுபடி, ஆஹா இல்ல இல்ல, அவர் எப்படிம்மா என்கிட்ட சொல்லுவாரு, அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாதேம்மா, இல்ல அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருவாருன்னு சொல்ல வந்தேம்மா, நான் வர்றேம்மா அப்படின்னு தேவைக்கு மேலேயே உளறி கொட்டி கிளறி மூடிட்டு பரசு அங்கிருந்து கிளம்புறாரு. பரசு அங்கிருந்து தப்பிச்சேன் பொழிச்சேன்னு போயிட, அக்கா இருங்க தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு பவானி உள்ளர போறாங்க. மீனா அப்படியே யோசனையா பாத்துட்டு இருக்காங்க. ஆட்டோ வந்துருச்சு. பரசு அதுல ஏறி கிளம்ப கொஞ்சம் தள்ளி இதெல்லாம் பாத்துட்டு இருக்க முத்து அவசரமா ஹெல்மெட்டை போட்டு முகத்தை மறைச்சிக்கிறாரு. தலைக்கவசம் உயிர்கவசம்னு யாரோ தெரியாம சொல்லிட்டாங்க, அது எப்பவுமே முகத்தை மறைச்சிக்கிறதுக்கு தான் நிறைய பேருக்கு யூஸ் ஆகுது. முத்து அவசரமா வண்டியை ஒரு சந்தில திருப்பி ஒளிஞ்சிக்க ஆட்டோ போகுது. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு அவரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. பரசு ஆட்டோல போயிட்டு இருக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது மறுபடியும். சொல்லு அண்ணாமலை, உனக்கு தான் சாப்பாடு கொண்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு பரசு சொல்ல, சரி பரசு, இங்க வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் போன் பண்ணேன், நீ வந்துடாதங்கிறாரு அண்ணாமலை. என்னப்பா சொல்றேன்னு அண்ணாமலை கேட்க, நீ அப்படியே உன் ஆட்டோல இருந்து பின்னாடி திரும்பி பாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு தலையை வெளியே நீட்டி பாக்குறாரு பரசு. ஆ அப்படின்னு அவர் திரும்ப, முத்து உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இவர் பார்த்துட்டு முத்துவான்னு தெரியல, ஆனா யாரோ ஒருத்தன் ஹெல்மெட்டை போட்டு பைக்ல பின்னாடியே வர்றான் அப்படின்னு பரசு சொல்ல, அது முத்துதான் அப்படிங்கிறாரு அண்ணாமலை. எப்படி சொல்ற அண்ணாமலை? பக்கத்துல இருக்க எனக்கே சரியா தெரியல, தூரத்துல இருக்க உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு நம்மளோட சந்தேகத்தை பரசு கேட்டுடுறாரு. எனக்கு அந்த ரோட்ல என்ன நடக்குதுன்னு தெரியாம இருக்கலாம், ஆனா முத்து என்ன பண்ணுவான்னு எனக்கு நல்லா தெரியும், அவனால என்ன தேடாம இருக்க முடியாது, அதுக்குதான் மீனாவை கூட்டிட்டு வந்து உன் வீட்டுல வேவு பார்த்துட்டு நின்னுட்டு இருந்திருக்கிறான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஓ அப்படியா, மீனா மட்டும்தானே வந்தது அப்படின்னு பரசு சொல்ல, உனக்கு அப்படிதான் தெரிஞ்சிருக்கும், ஆனா எனக்கு தெரியும் அவன் என்னென்ன பண்ணுவான்னு, அவன் உண்மையிலேயே ஃபாலோ பண்றான் உன்னை அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, பரசு மறுபடியும் திரும்பி பாக்குறாரு. ஆமாப்பா, பைக் ஆட்டோ பின்னாடியே தான் வந்துட்டு இருக்கு, அது அது முத்துவா தான் இருக்கும். என்ன அண்ணாமலை, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு பரசு கேட்க, இப்ப எனக்கு சாப்பாடு கொண்டு வராத, நான் சொல்ற வரைக்கும் நீ இந்த இடத்துக்கு வராத அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்ப நீ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு பதட்டமா கேக்குறாரு பரசு. சாப்பாடு பிரச்சனையா, நீ வராத. சரியான அண்ணாமலை கேட்க சரிப்பாங்கிறாரு அவரு. நான் வச்சிடுறேன்னு போனை வச்சிடுறாரு அண்ணாமலை. தம்பி தம்பி ஓரமா நிறுத்துப்பான்னு ஆட்டோக்காரர்கிட்ட சொல்ல, சரிங்க சார்னு நிறுத்துறாரு அந்த பையன். ஆட்டோ ஒரு இடத்துல நிக்க பின்னாடி வந்த முத்துவும் நின்னுடுறாரு. உடனே கிளாஸ் இறக்கி முகத்தை மறைச்சிக்கிறாரு. தம்பி, என் ஃப்ரெண்டுக்கு சாப்பாடு கொடுக்க தான் போயிட்டு இருந்தேன், அவரு சாப்பிட்டுட்டாராம், நீ சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்க, இல்லைங்க சாருங்கிறாரு அவரு. உங்களை இறக்கி விட்டுட்டு தான் ஆட்டோக்காரர் சொல்ல, ஆ இந்த சாப்பாட்டை நீ சாப்பிடுறியாப்பா அப்படின்னு பரசு கேட்க, ஸ்டாண்டு பக்கத்துல தாங்க சார் இருக்கு, நான் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அந்த பையன் சொல்ல, சரி போப்பா அப்படிங்கிறாரு பரசு. ஆட்டோ you turn போட்டு வர முத்து அவசரமா தலையை வேற பக்கம் திருப்பிக்கிறாரு. அவரும் you turn போட்டு ஆட்டோ பின்னாடியே போறாரு. ஆட்டோ ஸ்டாண்ட்ல வந்து நிக்க ஆட்டோவை நிறுத்திட்டு, ஆ கொடுங்க சார்னு சாப்பாட்டை வாங்கிக்கிறாரு ஆட்டோ டிரைவர். இந்தாப்பான்னு பரசு நீட்ட, ரொம்ப தேங்க்ஸுங்க சார்னு கேரியரை வாங்கிட்டு போறாரு அவரு. முத்து பின்னாடியே வந்து நிறுத்துறாரு. சுரேஷனே, அவரு சாப்பாட்டை நமக்கு கொடுத்துருக்காரு, நம்ம கிட்ட பாத்திரம் இருக்குல்ல, அதுல மாத்தி வச்சிடலான்னு கேரியரை ஆட்டோ டிரைவர் இன்னொருத்தட்ட கொடுக்குறாரு. இப்போ முத்து ஹெல்மெட்டை கழட்டிட்டு நிக்க ஆட்டோல இருந்து இறங்குற பரசு ஏதோ அப்பதான் முத்துவை பாக்குற மாதிரி காட்டிக்கிட்டு, ஆ வாப்பா முத்து, என்னப்பா திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்க, மீனா கூட இப்பதான் வீட்டுக்கு வந்தா, அண்ணாமலை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதாப்பா அப்படின்னு அவசர அவசரமா கேட்டுட்டு இருக்காரு. முத்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, பரவாயில்ல மாமா, சின்ன வயசுல நாடகத்தெல்லாம் நடிப்பீங்கன்னு அப்பா சொன்னாரு, அப்ப நான் நம்பல, இப்ப நான் நம்புறேன், கண்டிப்பா பல நாடகத்துல நடிச்சு அவார்டு வாங்கியிருப்பீங்க போல இருக்கு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க பரசுவோட முகத்துல இருந்த சிரிப்பு அப்படியே காணா போயிடுது. ஆட்டோ you turn எடுக்கும் போதே டவுட் ஆச்சு மாமா, முத்து ஃபாலோ பண்ணி வருவான் பாருன்னு அப்பா சொன்னாரா அப்படின்னு முத்து கேக்குறாரு. என்னப்பா அப்பாவும் பையனும் மாத்தி மாத்தி கண்ணாமூச்சி விளையாடுறீங்களா அப்படின்னு பரசு கேப்பாருன்னு எதிர்பார்த்தா அதெல்லாம் உளராம சமாளிச்சு, என்னப்பா சொல்ற, அண்ணாமலை ஏன் இதெல்லாம் என்கிட்ட சொல்ல போறாரு, ஆ அவரு எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியலையேப்பா, நீ என் பின்னாடியா வந்த அப்படின்னு பரசு கேட்டுட்டு இருக்க, போதும் மாமா, எதுக்கு இந்த ஓவர் ஆக்டிங், அப்பாவுக்கு தானே நீங்க சாப்பாடு கொண்டு போனீங்க அப்படின்னு முத்து கேட்க பரசுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. கொஞ்சம் லைட்டா தலை குனிஞ்சுக்கிறாரு. பாதி வழியிலேயே அப்பா கிட்ட இருந்து போன் வந்திருக்கும், நீங்க மீனா வந்ததை சொல்லியிருப்பீங்க, உடனே அவருக்கு என் மேல டவுட் வந்திருக்கும், அவரு நான் ஃபாலோ பண்றேன்னு செக் பண்ண சொல்லியிருப்பாரு. கரெக்டான முத்து கேட்க, இல்ல இல்ல முத்து அது வந்து அப்படின்னு பரசு சமாளிக்க முயற்சி பண்றாரு. முடியல மாமா. அதான் மாமா நீங்க என்ன திரும்பி பார்த்திருப்பீங்க, உடனே சாப்பாடு கொண்டு போற பிளானை மாத்திட்டீங்க. இல்ல மாமா அப்படிங்கிறாரு முத்து. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ சொல்ற மாதிரிலாம் எதுவும் நடக்கலப்பா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு பரசு சொல்றாரு. மாமா என் அப்பாவோட பிடிவாதம் எனக்கு தெரியும், நானும் அவருக்கு பிறந்தவன் தானே, அப்ப எனக்கு எவ்வளவு பிடிவாதம் இருக்கும். ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் நான் சொல்ல போறேன், அதை அப்பா கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு முத்து சொல்ல, என்ன சொல்ல போறேங்கிற மாதிரி பாக்குறாரு பரசு.
அப்பா வீட்டுக்கு திரும்பி வர்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல ஐயோன்னு தவிப்பா பாக்குறாரு பரசு. ஆனா அவர் திரும்பி வர்ற வரைக்கும் வழக்கமா நான் குடிக்கிற தண்ணிய குடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். அப்பா வர்ற வரைக்கும் எனக்கு அது மட்டும் தான் சாப்பாடுன்னு அவர்கிட்ட போய் சொல்லிடுங்க, எனக்கு அது போதும் அப்படிங்கிற முத்து திரும்பி வண்டிக்கிட்ட போக முத்து அப்படின்னு பரசு கூப்பிட முத்து திரும்பி பாக்குறாரு. என்னப்பா நீ இப்படி சொல்ற, அதெல்லாம் எதுவும் பண்ணிடாதப்பா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு தவிப்பா சொல்றாரு பரசு. இல்ல மாமா, நான் சொன்னதை மட்டும் நீங்க மறக்காம அப்பா கிட்ட சொல்லிடுங்க, அது போதும், கவலைப்படாதீங்க, இனிமே உங்களை நான் பின்னாடி ஃபாலோ பண்ணி வரமாட்டேன் அப்படின்னு தழுதழுக்க சொல்ற முத்து அங்கிருந்து வண்டியில ஏறி கிளம்பிடுறாரு. ஐயோ இப்ப நான் யாருக்குன்னு பேசுறதுன்னு பரசு இந்த பக்கம் அந்த பக்கம் தவிப்போடு பாக்குறாரு. ரோஹிணி பயங்கர டென்ஷனும் எரிச்சலுமா நடந்துட்டு இருக்க அவங்க ஒவ்வொரு தடவை திரும்புறப்பவும் அவங்களோட குதிரைவால் முடி பெண்டுல மாதிரி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வருது. ச்சே அப்படின்னு அவங்க நடந்துட்டு இருக்க இவ ஒருத்தி டென்ஷனா இருக்கேன்றதை காமிச்சுக்கிறதுக்கு உடனே வாக்கிங் போக ஆரம்பிச்சிருவா அப்படின்னு வித்யா கிண்டல் பண்றாங்க. உடனே ரோஹிணி நின்னு அவங்கள முறைக்க, ரோஹிணி உங்க மாமனார் வீட்டை விட்டு போனதை நினைச்சு உன் மாமியார் கூட இவ்வளோ டென்ஷனா இருக்க மாட்டாங்க அப்படின்னு மகேஷ் சொல்ல, ம் இதுக்கெல்லாம் காரணம் இவதானே அப்படின்னு ரொம்ப ஆர்வமா சொல்றாங்க வித்யா. நான் என்னடி காரணம்னு கத்துறாங்க ரோஹிணி. அந்த வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதாண்டி. உன் புருஷனை பெரிய ஆள் ஆக்குறேன்னு சொல்லிட்டு நீ என்னென்னமோ பண்ண போய் தான் உன் புருஷன் இப்போ கடங்காரனா இருக்காரு. இன்னும் யார் யாரெல்லாம் இந்த வீட்டை விட்டு போக போறாங்களோ தெரியல. ஆனா ஒண்ணு மகேஸ்வரி, எல்லாரையும் வீட்டை விட்டு அனுப்பினாலும் இவன் மட்டும் அந்த வீட்டை விட்டு போக மாட்டா அப்படின்னு வித்யா சொல்ல மகேஸ்வரி ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாங்க. நான் ஏன் அந்த வீட்டை விட்டு போகணும், நான் அந்த வீட்டோட மருமக, மனோஜ் என்னோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிறாங்க ரோஹிணி. அது சரிதாண்டி, நீ பண்ணுனதெல்லாம் வெளியே தெரிஞ்சதுன்னா நீ போக தேவையில்லை, எல்லாரும் சேர்ந்து கழுத்தை பிடிச்சி உன்னை வெளியே தள்ளி விட்டுடுவாங்க அப்படின்னு வித்யா சொல்ல, என்னை பயமுறுத்தணும்னா உனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்குல்ல, இதுக்கு உன்னால ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் சொல்ல முடியுதா அப்படின்னு ரோஹிணி கேட்க, உன் விஷயத்துல நான் இனிமே எதுவுமே யோசிக்க போறதில்ல. ஏன் தெரியுமா? பின்ன எல்லாமே தப்பு தப்பா போயிட்டு இருக்கப்ப நான் அதுல எந்த ஐடியா சொன்னாலுமே அதை தப்பா தாண்டி போய் முடியும் அப்படின்னு பயங்கர கடுப்போடு சொல்றாங்க வித்யா. அதுவரையில நடந்துகிட்டு இருந்த ரோஹிணி வெடுக்குன்னு ஒரு சோஃபால உட்கார்ந்துக்கிறாங்க. ஒன்னு செய்யலாமா ரோஹிணி, நாம மூணு பேரும் அந்த கம்பெனி மேனேஜர் கிட்ட போய் பேசி மறுபடியும் அந்த ஆர்டரை வாங்க ட்ரை பண்ணலாமா அப்படின்னு மகேஸ்வரி கேட்க, கண்டிப்பா அவன் ஒத்துக்கவே மாட்டான். அவன் வேற எங்கேயோ பெரிய டீல் பேசிட்டான், அதனால தரமாட்டான். அதுவும் இல்லாம மனோஜும் சும்மா இல்லாம அவனை மதிக்கிறதே இல்ல, அவனை ரூடா நிறைய தடவை பேசியிருக்கான். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்ப பழி வாங்கிட்டு இருக்கான். அதனால இப்ப யார் போய் என்ன பேசினாலும் அவன் ஆர்டரை கொடுக்க மாட்டான் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்க, போற இடத்துல எல்லாம் புருஷனும் பொண்டாட்டி ஏதாவது ஒரு வேலையை பாத்துட்டுறீங்கல்ல அப்படின்னு வித்யா கேக்குறாங்க. இனிமே கண்டிப்பா நம்மளுக்கு அந்த ஆர்டர் கிடைக்காது அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, இப்ப ஆர்டர் கிடைக்கிறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, இது எல்லாமே என்னாலதான் நடந்துச்சுன்னு ஆன்ட்டி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, உண்மைதானேன்னு குத்தி காட்டுறாங்க வித்யா. நானே நொந்து போயிருக்கேன், நீ வாய வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியாடி, என்ன மாதிரி ஃப்ரெண்டோ நீ எல்லான்னு ரோஹிணி பாக்குறாங்க. கோவத்துல பல்ல கடிச்சிட்டு அங்கிள் வீட்டுக்கு வர்றவரலும் ஆன்டி என்ன ஒரு வழி பண்ணிடுவாங்க, இப்ப எனக்கு அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு ரோஹிணி பல்ல கடிச்சிட்டு படப்படுத்திட்டு இருக்க, உனக்கு ஐடியா தெரியாது, இருந்தாலும் சொல்றேன் கேளு. இந்த அரசியல்வாதிங்க எல்லாம் போலீஸ் அரெஸ்ட் பண்ண வந்தா உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துக்குவாங்கல்ல, அந்த மாதிரி நீயும் உடம்பு சரியில்லைன்னு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிடுன்னு ஐடியா கொடுக்குறாங்க வித்யா. ஏய், இதெல்லாம் ஒரு ஐடியாவாடி, இதையெல்லாம் ஆன்ட்டி நம்ப மாட்டாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்ப நாம ஒண்ணு செய்வோம் ரோஹிணி, பணத்தை ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி எங்கேயாவது வெளியூருக்கு போயிடு அப்படின்னு மகேஸ்வரி ஐடியா கொடுக்க, அது எப்படி முடியுங்கிறாங்க ரோஹிணி. கிரிஷ் அந்த வீட்டுல தானே இருக்கான், நான் எப்படி போக முடியும் அப்படின்னு ரோஹிணி கேட்க, அப்ப இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, என்ன வழின்னு நிமிந்து பாக்குறாங்க ரோஹிணி. உன் மாமியாருக்கு கலந்து கொடுத்துரு அப்படின்னு மகேஸ்வரி சொல்றாங்க. அடேங்கப்பா, இவங்க ரோஹிணியை விட பெரிய வில்லியா இருப்பாங்க போல இருக்கே. வித்யாவும் ரோஹிணி அவங்கள கொஞ்சம் அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்க, அவங்க அதை குடிச்சிட்டு பேசாம படுத்து தூங்கிடுவாங்க. அவங்க தூங்குற வரைக்கும் நீ அங்க நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு அம்மனி ஐடியா கொடுக்க, ரோஹிணி யோசிக்க, பரவாயில்லையே, ரோஹிணியோட பழகி பழகி நீயும் ரோஹிணி மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டல, சூப்பர் ஐடியா மகேஸ்வரி அப்படின்னு மகேஸ்வரிய சர்க்காஸ்டிக்கா பாராட்டுறாங்க வித்யா. அந்த லூசு நம்மள கிண்டல் பண்றாங்கன்னு கூட தெரியாம சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. உனக்கு ஏத்த ஐடியா அப்படின்னு வித்யா சொல்ல, நீ சொன்னது நல்ல ஐடியா தான் மகேஷ், எனக்கும் இதை விட்டா வேற வழியே தெரியல, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி ஆன்டி கிட்ட இருந்து தப்பிக்கணும், அதுக்கு இது நல்ல ஐடியா தான், எனக்கு அந்த ம் குடு அப்படிங்கிறாங்க ரோஹிணி. ஏய் பாத்துடி, நாலு மாத்திரையை சேர்த்து போட்டு போய் சேர்ந்துட போறாங்க அவங்க, அப்புறம் உனக்கு வாழ்க்கை முழுக்க ஜெயில் தான் அப்படின்னு வித்யா சொல்ல, ஏய் நீ கொஞ்சம் சும்மா இருக்கியாடி, நானே எவ்வளவு ப்ராப்ளம்ல இருக்கேன், நீ இதெல்லாம் புரிஞ்சுக்காமையே பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு வித்யாவை திட்டிட்டு, மகேஸ்வரி நான் ரொம்ப சீரியஸா தான் கேக்குறேன், நீ எனக்கு அந்த இதை கொடு அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஏய் நான் சும்மா விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன், ஏதாவது சீரியஸ் ஆயிட போகுது அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, இல்ல இல்ல ஒன்னும் ப்ராப்ளம் ஆகாது, நான் பாத்துக்கிறேன், உன்கிட்ட டேப்லெட் இருக்குல்ல அப்படின்னு ரோஹிணி கேட்க, என் ஹஸ்பண்ட் தூக்கம் வரலன்னு அடிக்கடி யூஸ் பண்ணுவாரு, இருக்கு இரு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு மகேஸ்வரி உள்ளர போக ரோஹிணி நடக்கிறாங்க. அடி பாவிங்களா, எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கீங்களா நீங்க அப்படின்னு வித்யா கேட்க, அவங்கள ரோஹிணி முறைச்சிட்டு இருக்க, மகேஸ்வரி உள்ளர போய் ஒரு டேப்லெட் கவரோட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை கையில வாங்கிக்கிற ரோஹிணி, thanks D, நீ நல்ல ஐடியா கொடுத்த அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு, நீ வெறும் வாய் மட்டும்தான், உனக்கு எந்த ஐடியாவும் தெரியாது அப்படின்னு வித்யாவை காரி துப்பிட்டு போறாங்க ரோஹிணி. எம்மா தாயே, முன்னாடியெல்லாம் உன் கூட சேர்ந்து நான் ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்தேன், ஏதாவது ஐடியா கொடுப்பேன், இப்போ எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு இந்த மாதிரி ஏடா கூடமா ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நானும் உன் கூட வந்து ஜெயில உட்கார்றதா? ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கோங்க, இந்த மீட்டிங்ல நான் இல்ல, ஓகே அப்படின்னு வித்யா கேட்க, வர மகேஷ் தேங்க்ஸ்ன்னு எந்த பதிலும் சொல்லாம போய்கிட்டே இருக்காங்க ரோஹிணி. ரோஹிணி போனதை அடியே ஐடியாவும் கொடுத்து மாத்திரையும் கொடுத்து அனுப்பியிருக்கியே, அவ மாமியாருக்கு ஏதாவது ஆச்சுன்னா முதல் அக்யூஸ்ட் நீ தான் தெரியும்ல அப்படின்னு வித்யா சொல்ல மகேஷ் கொஞ்சம் கூட அலட்டிக்கவே இல்லை. அதெல்லாம் ஒன்னும் ஆகாது, அதெல்லாம் அவ பாத்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மகேஸ்வரி. ஹால்ல விஜயா சோகத்தின் மறு உருவமா உட்கார்ந்துருக்க கொஞ்ச தூரத்துல டைனிங் டேபிள் சேர்ல உட்கார்ந்து இவங்களையே பாத்துட்டு இருக்காங்க ஸ்ருதி. அப்போ அம்மான்னு கூப்பிட்டுட்டு ரவி உள்ளர வர, ஆ ரவி அப்பா எங்க இருக்காருன்னு பாத்துட்டியா? அவரை தேடி கண்டுபிடிச்சிட்டியா? பேசுனியா? எங்கடா அவரு வந்துட்டாரா அப்படின்னு பரபரப்பா கேட்டுக்கிட்டு வெளியே ஓட பாக்குறாங்க வித்யா. அம்மா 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 அப்பா அங்க இல்லம்மா அப்படின்னு ரவி சொல்ல விஜயாவோட ஆர்வம், படபடப்பு, பதட்டம் எல்லாமே அப்படியே நின்னு போயிடுது. அப்போ அவர் வரலையா அப்படின்னு விஜயா அழுகையோட கேட்க, அம்மா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் தெரியலம்மா, முத்துவும் தேடி போயிருக்கான், ஆனா அவனும் இப்ப அப்பா எங்க இருக்காருன்னு தெரியலன்னு தான் சொன்னான் அப்படின்னு ரவி சொல்ல விஜயா ஊ ஊன்னு சினுங்கிக்கிட்டு பொம்மலாட்டு பொம்மை மாதிரி சோஃபா பக்கத்துல வர்றாங்க. ஸ்ருதியும் கூடவே வந்து நிக்கிறாங்க. அம்மா டென்ஷன் ஆகாதீங்கம்மா, அப்பாவுக்கு எதுவும் ஆகாது, முத்து எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு கூட்டிக்கிட்டு வந்துருவாமா அப்படின்னு ரவி சொல்ல ரோஹிணி வீட்டுக்குள்ள வர்றாங்க. ரோஹிணியை பாக்குற விஜயா பயங்கர கடுப்பாகி எல்லாம் இவளாலதான் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க, அம்மா இருங்க டென்ஷன் ஆகாதீங்க, ஏதாவது சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறாரு ரவி. டேய் இப்ப நான் சாப்பிடுறதுதான் ரொம்ப முக்கியமா அப்படின்னு விஜயா கேட்க, ஆன்ட்டி முதல்ல நீங்க வந்து சாப்பிடுங்க, நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல, இப்படி சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்க ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அவரை கண்ணுல பார்க்காம எனக்கு பச்சை தண்ணி கூட இறங்காது, அவரு போனதுல இருந்து எனக்கு தலையெல்லாம் வலிக்குதுன்னு தலையை புடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே போய் உட்கார்றாங்க விஜயா. ரோஹிணி இதுதான் நல்ல சமயம், பாத்துக்கோ, ஏற்கனவே உங்ககிட்ட கடுப்புல இருக்காங்க, இப்ப தலைவலின்னு வேற சொல்றாங்க, நீ செய்ய வேண்டிய வேலைய சிறப்பா செய்யுமா அப்படின்னு ரோஹிணி தனக்குத்தானே சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு அடியா எடுத்து வீட்டுக்குள்ள வர்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.